அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்பில் ரொம்ப பெரிய ப்ராப்ளமே இந்த வியூஸ் போகலை, வாட்ச் ஹவர்ஸ் பண்ண முடியல, மானிடைசேஷனுக்கு ஏர்னிங்ஸ் வந்து ஏற மாட்டிருக்கு, ஏர்ன ஏர்னிங்ஸ் வந்து குறையுது, எனக்கு வந்து செட்டிங் ஆன் பண்ண தெரியல, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் வைக்க தெரியல, தம்ப்நெயில் வைக்க தெரியல. இந்த மாதிரி யூடியூப்பில் A to Z உங்களுக்கு தெரியலனா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 199 உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ நவம்பர் 17ஆம் தேதி ஒரு அப்டேட் வரப்போகுது. ஆல்ரெடி ஒரு சேனல்ஸ் எல்லாம் ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ அந்த சேனல்ஸ் பேரெல்லாம் நான் சொல்லலை. ஸோ அந்த சேனல்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவம்பர் 17ஆம் தேதி வரப்போகிற அப்டேட்டுக்கு சம்மந்தமான வீடியோஸை போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நவம்பர் 17ஆம் தேதி தான் அந்த அப்டேட் வந்து லான்ச் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி அவங்க சேனல் வந்து போயிடுச்சு, ஸ்ட்ரைக் வந்திருக்கு, ஒரு சில சேனலுக்கு ஸ்ட்ரைக் வந்திருக்கு, ஒரு சில சேனல் டெர்மினேட் ஆகிருக்கு. ஏன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. ஜஸ்ட் கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா 199 தான், சரிங்களா? YouTube அப்டேட், அதாவது கேம் லீக் அப்டேட் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. நவம்பர் 17ஆம் தேதி முதல் இது வந்து அமலுக்கு வருது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீட்டிங், நெஃப்ட்டு, ஸ்கின்ஸு வாங்கி விற்கிறது மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக இந்த betting app, game, skin trade, என்ன நெஃப்ட்டு, கிரிப்டோ காயின்ஸு வாங்கி நம்ம விற்கிற மாதிரி வீடியோ போடக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, லிங்க்கு கிளிக் பண்ணி வச்சு, அதாவது இந்த லிங்கை டச் பண்ணால் ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்ற மாதிரியும் நீங்கள் வந்து வீடியோ போடக்கூடாது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு போங்க, அங்கே மணி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் நீங்கள் வீடியோ போடக்கூடாது. ஸோ இப்போது பீட்டிங்கு, நெஃப்ட்டு, ஸ்கின்ஸு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ காயின்ஸ், இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்க? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வேறு எந்த சேனல்லுமே வீடியோஸ் கொடுக்கல, அப்டேட்டை மட்டும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பீட்டிங் அப்படின்னா சூதாட்டம், பந்தயம். இதில் நீங்கள் பணம் வச்சு இதில் நீங்கள் ஜெயிச்சா இவ்வளோ பணம் வரும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் சொல்லக்கூடாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சில் வரும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சில் நிறைய பேர் பெட் கட்டுவாங்க பார்த்தீங்களா? டோனி வந்து இத்தனை பால் அடிப்பார், விராட் கோலி வந்து இத்தனை பால் அடிப்பார் அப்படின்ட்டு பெட் கட்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பெட் கட்டுற மாதிரி இந்த மாதிரி வீடியோ போடவே கூடாது. இது போட்டால் கண்டிப்பாக அந்த சேனல் பார்த்தீங்கன்னா டெர்மினேட் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ரைக் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணாதீங்க. இதுக்கு பேர் தான் பீட்டிங், பந்தயம், சூதாட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் நெஃப்ட். இது பார்த்தீங்கன்னா, இது நெஃப்ட்னா என்னென்னா டிஜிட்டல் ஐட்டம். அதாவது ஒரு பொருளை வாங்கி வீடியோ போட்டு அதன் மூலம் இந்த பொருளை வாங்குங்க, அதாவது நெஃப்ட் டிஜிட்டல் ஓனர்ஷிப், பணம் சம்பாதிக்கிற. அதாவது என்னன்னா ஒரு பொருள் வந்து பொய்யா இருக்கும், அதை உண்மை மாதிரி பேசி விற்கிறது, இதுக்கு பேர் தான் நெஃப்ட், சரிங்களா? இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக போடவே கூடாது, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ஸ், கேம் ஐட்டம். ஸ்கின்ஸ் அப்படின்னா கேம் கேரக்டருக்கு கலர் கலராக ட்ரெஸ்ஸு. எடுத்துக்காட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு விற்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கேமிங் சேனலுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. இதை சிலர் பார்த்தீங்கன்னா பீட்டிங் மாதிரி பயன்படுத்திருக்காங்க. பீட்டிங்னா என்னன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? சுருக்கமாக சொன்னால் பீட்டிங் கேஷ் வைத்து ஜெயிப்பது வீடியோ பண்ணக்கூடாது, யூடியூப்பில் வந்து அலோடு கிடையாது. Next NEFT online art digital item promote பண்ணக்கூடாது, சரிங்களா? Next skins, game look item, dress, gun இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது இப்போ வரப்போகுதுங்க 2025 நவம்பர் 17க்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடிட் பண்ணிக்கோங்க. அது எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நான் வந்து செக் பண்ணி சொல்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உள்ளே வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் டெர்மினேட் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நவம்பர் 17ஆம் தேதி வந்த அப்டேட். இதுவே பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். என்னென்னா, சிஸ்டர் நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேனே, என்ன பண்ணுறது அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 17க்கு முன்னாடி இப்போ காலகட்டத்து 2025, அதாவது இந்த அப்டேட்டுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். Description edit பண்ணிக்கலாம், டைட்டில் எடிட் பண்ணிக்கலாம், ஏன் வீடியோ கூட நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோஸ் போட்டு உங்களுக்கு எடிட் பண்ண தெரியலனா ஜஸ்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்டு இந்த ஜஸ்ட் 199 பே பண்ணிவிட்டு உங்கள் சேனலுக்கு அந்த வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 89 460 14 587 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு தேவையான கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?